பானு சிறப்பு செய்வார். மேடம், வாழ்த்துரை வழங்க சில வார்த்தை.
நாம் பேச வேண்டியதுக்கு முன்னாடி நிறைய பேர் உங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருப்பாங்க. பேசி சொல்றதை விட பாட்டுல சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மஞ்சள் கொத்தோடு மாமரத்தின் இலையோடு இஞ்சி தண்டோடு எறும்பூரும் கரும்போடு வட்டப்புது பானையிலே பொங்கலிட்டு மகிழ்ந்திடுவோம். தன்னே நன்னே நானே தன தன்னே நன்னே நானே. தமிழர் என்று சொல்வோம், நாம் தலை நிமிர்ந்து செல்வோம். என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள் உங்கள் அனைவருக்கும். குடும்பத்தோட இன்னைக்கு வந்து சந்தோஷமா இருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடைசியா ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடி நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப உங்க டைமை எடுக்கல நானு. நல்லவர்க்கெல்லாம் எதிர்காலமே, நம்பிக்கை வைத்தால் வந்து சேராதா, உள்ளங்கள் எல்லாம் ஒன்று கூடினால் உள்ளங்கையில் தான் வெற்றி வாராதா.
எல்லாரும் கை தட்டினீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்றைக்கும் என்றைக்கும் நல்ல நாள் தான். என்னைக்குமே நல்ல நாளா அமைகிறதுக்கு உங்களுக்கு என்னுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி. இது இப்பதான் வந்து கலாச்சாரம் மனம் வீசுது அப்படின்னு சொல்ல முடியும். நம்மளுடைய பொங்கல் விழாவிலேயே மிகச்சிறப்பான அழகான ஒரு பாடல் இது. தற்பொழுது நம்மளுடைய நடிகர் அண்ணன் தாடி பாலாஜி அவர்களை.